பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எத்தனையோ நபர்களுக்கு பல மருந்துகள் சாப்பிட்டும் பல மருத்துவர்களை அணுகியும் கூட தீராத தலைவலி இருப்பதையும் உடலில் வலிகள் இருப்பதையும் காய்ச்சல் போன்ற வியாதிகள் இருப்பதையும் நாம் காண்கிறோம். அதற்கு இஸ்லாம் அழகான நிவாரணத்தை, அழகான மருந்தை நமக்கு சொல்லித் தருகிறது. குரானினுடைய சில வசனங்கள் நமது உடலில் உள்ள எல்லா நோய்களுக்கும் அருமருந்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆயத்தை பற்றித்தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். ஹசரத் சையதுனா உமர் அலி அல்லாஹன் அவர்களினுடைய ஆட்சி காலம். ரோம் மன்னர் கைசர் அவர்கள் ஹசரத் சையதுனா உமர் அலி அல்லாஹன் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். அதில் தனக்கு கடுமையான தலைவலி இருப்பதாகவும் எத்தனையோ மருந்துகள் எடுத்தும் அந்த தலைவலி நிவாரணம் அடையவில்லை என்பதை பற்றியும் அந்த கடிதத்தில் எழுதியிருந்தார்கள். இதை பார்த்த ஹசரத் சையதுனா உமர் அலி அல்லாஹன் அவர்கள் பதிலுக்கு ஒரு தொப்பி ஒன்றை தயார் செய்து அவர்களுக்கு அனுப்புகிறார்கள். எப்பொழுதெல்லாம் தலைவலி வருமோ இந்த தொப்பியை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். அந்த அரசரும் தனக்கு தலைவலி வரும்போதெல்லாம் அந்த தொப்பியை அணிகிறார். தலைவலி சரியாகி விடுகிறது. தொப்பியை கலட்டினால் தலைவலி வந்து விடுகிறது. அப்படி இந்த தொப்பிக்குள் என்னதான் இருக்கிறது என்று பார்ப்போம் என்று அந்த தொப்பியை பிரித்து பார்க்கிறார். ஆச்சரியம், அதில் அந்த வசனம் எழுதப்பட்டிருந்தது. அது எந்த ஆயத் இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவின் கடைசியில் நாம் பார்ப்போம். எனவே ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக இந்த பதிவை பார்க்கவும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததோ அப்போதெல்லாம் ஹசரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். வந்து நபி அவர்களுக்கு ஒரு ஆயத்தை ஓதுவார்கள். ஓதி ஊதி விடுவார்கள். நபி அவர்களின் உடல் வலி சரியாகிவிடும். அந்த ஆயத்தும் இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவின் கடைசியில் சொல்லப்படும். ஹஸ்ரத் உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருவார்கள். வந்து சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு உடலில் பல இடங்களில் வலி ஏற்படுகிறது, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், ஏதாவது ஒரு ஆயத்தை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கேட்பார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலி இருக்கும் இடத்தில் கையை வைத்து இந்த ஆயத்தை ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போலவே அவர் தனக்கு உடலில் எங்கெல்லாம் வலி இருக்கிறதோ அங்கெல்லாம் கை வைத்து இந்த ஆயத்தை ஓதி ஊதுவார். அல்லாஹு தாலா அந்த ஆயத்தின் பரக்கத்தினால் அவருடைய உடல் வலியை போக்கினான். இப்படி மேற்சொன்ன மூன்று நிகழ்வுகளிலும் அந்த ஆயத்தியது அது குரானில் உள்ள ஒரு ஆயத்து தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வசனம்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்கிறோமே, இது குரானினுடைய ஒரு வசனம். நம்பிக்கையோடு தலைவலி, உடல் வலி, உடலில் என்னென்னவெல்லாம் வியாதிகள் இருக்கிறதோ அந்த இடத்தில் கை வைத்து நாம் நம் அல்லாஹுவின் மீதுள்ள நம்பிக்கையோடு ஓதி ஊதுவோமே ஆனால் அல்லாஹு தாலா இந்த பிஸ்மில்லாவின் பரக்கத்தினால் நமக்கு நிவாரணத்தை தருவான். யாராவது அனுபவத்திற்காக ஓதி பார்ப்போம், சரியாகுமா இல்லையா என்று ஓதினால் கண்டிப்பாக அவருக்கு நிவாரணம் கிடைக்காது. அல்லாஹ் எனக்கு நிவாரணத்தை தருவான் என்று நம்பிக்கையோடு யார் ஓதுவாரோ அவருக்கு அல்லாஹு தாலா கண்டிப்பாக நிவாரணத்தை தருவான். அல்லாஹு தாலா நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.